ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Mama with Annakkili YouTube channel. நான் ஃபார்ட்டி டேஸில் சிக்ஸ் கேஜி வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. தொடர்ந்து நம்மளோட சேனலை பாருங்கள். வெயிட் லாஸ் சம்மந்தமான நிறைய வீடியோக்கள், நிறைய ரெசிபிஸ் நான் எப்படி ஃபாலோ பண்ணுறேன், என்னோட டயட் மூலிமா, என்னோட ஒர்க் அவுட் மூலிமா நான் எப்படி வந்து வெயிட்டை குறைக்கிறேன் அப்படிங்கிறத லைவான ரிசல்ட் எடுத்து உங்களுக்கு நான் வீடியோவை அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய ஷார்ட்ஸ் வீடியோவும் லாங் வீடியோவும் போட்டிருக்கேன். தயவு செஞ்சு போய் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இனிமேவும் தொடர்ந்து நம்மளோட சேனல்ல வெயிட் லாஸ் வீடியோக்கள் வர்றதுக்கு வீடியோ எடுத்து வச்சிருக்கேங்க. கண்டிப்பா டெய்லி உங்களுக்கு வந்து ஒரு ஷார்ட்ஸ் ஒரு லாங் வீடியோ கொடுக்கறதுக்கு நான் வந்து முயற்சி பண்றேன். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ல சேவ் பண்ணாம இருக்கீங்க. அந்த மாதிரி பண்ணலை அப்படின்னா நீங்க நார்மலா சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் அழுத்திட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெகுலரா நோட்டிபிகேஷன் வந்து வராது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ல சேவ் பண்ணுங்க. அப்பதான் நான் ரெகுலரா போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இன்னைக்கு நம்ம நான் என்னெல்லாம் ஃபாலோ பண்றேன், வெயிட் லாஸ்க்கு நான் என்ன ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோல காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
எனக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது. அதனால காலையில் எழுந்த உடனே இப்போ பார்த்தீங்கன்னா டைம் கரெக்டாக அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு. இன்றைக்கி கொஞ்சம் லேட்டு தான், ஆனாலும் பரவாயில்ல, வாக்கிங் போகணுங்கிறதுனால இன்றைக்கி வந்து தைராய்டு டேப்லெட் போட்டுட்டு தான் எப்போதுமே வாக்கிங் போகணும். தைராய்டு உள்ளவங்க கண்டிப்பாக மறக்காமல் ரெகுலராக வந்து உங்கள் டாக்டர் சொன்ன கரெக்டான அளவில் நீங்கள் வந்து மாத்திரை எடுத்துக்கோங்க. தைராய்டு ரொம்ப நாளாச்சு செக் பண்ணி அப்படின்னாலும் தயவு செஞ்சு டாக்டர்கிட்ட போய் ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு நீங்கள் வந்து டாக்டரோட கன்சல்ட் மூலியமாக நீங்கள் வந்து தைராய்டு டேப்லெட் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக டேப்லெட் எடுத்துக்கோங்க. ஏன்னா நானும் வந்து இந்த தப்பை பண்ணியிருக்கேன். டேப்லெட் சரியாக போடாமல் அது மூலியமாகவும் வந்துட்டு எனக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆச்சு. அதனால் காலையில் எழுந்த உடனே தைராய்டு டேப்லெட் போட்டுக்கிறேன். தைராய்டு டேப்லெட்டில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அதாவது எனக்கு இப்போ தான் தைராய்டு ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறவங்க நிறைய பேருக்கு வந்து தெரியாது இந்த விஷயம், அதுக்காக சொல்கிறேன். முன்னாடியே ஒரு காலையில் எழுந்த உடனே ஒரு அரை லிட்டர் தண்ணி குடிச்சிட்டு இல்லை டீ காஃபி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தைராய்டு டேப்லெட் போடக்கூடாது. காலையில் எழுந்த உடனே ப்ரஷ் பண்ணிட்டு வெறும் வயிற்றுல தான் ஒரு கால் டம்ளர் தண்ணியில் தைராய்டு டேப்லெட் போடணும். அதாவது ஒரு ரெண்டு முடக்கு தண்ணியில் தான் தைராய்டு டேப்லெட் போடணும். டேப்லெட் போட்டுட்டு ஒரு டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் டீ காஃபி எதுவுமே சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் தான் நம்ம டீ காஃபி சாப்பிடணும். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் அந்த மாத்திரை போய் நம்மளுக்கு வேலை செஞ்சு தைராய்டோட அளவை கம்மி பண்ணும், சீக்கிரம் வெயிட் லாஸுக்கும் ஹெல்ப் பண்ணும். இந்த தப்பை நான் பண்ணியிருக்கேன். ஏன்னா டேப்லெட்டை போட்டுட்டு அடுத்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே டீ காஃபி ஏதாவது இருந்தால் எடுத்து குடிச்சிருவேன். அது நம்மளுக்கு சுத்தமாக அந்த மாத்திரை போடுறதுல வேல்யூவே இல்லை, காசும் வேஸ்ட்டு, நம்மளுக்கு தேவையில்லாத டென்ஷன். அதனால மாத்திரை போட்டுட்டு கரெக்டாக ஒரு டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி மினிட்ஸ் வெயிட் பண்ணி ஏதாவது ஒரு ஒர்க் அவுட்டோ ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு நார்மலாக டீ காஃபி சுகர் இல்லாமல் சாப்பிட்றதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நான் வந்து வாக்கிங் போகிறேன், அதெல்லாம் நம்ம வீடியோவில் பார்க்கலாம்.
எலி தான் காயுதுன்னா எலி புழுக்கையும் சேர்ந்து காயிற மாதிரி.
எலி தான் காயுதுன்னா எலி புளிக்கும் என்ன பண்ணி வரும்போது கரெக்டாக ஐம்பத்தஞ்சு கிலோ தாங்க இருந்தேன். இப்போ எவ்வளோ கிலோ இருக்கேன்னு உங்களுக்கே தெரியும்ல. இதுக்கெல்லாம் யாரு காரணம்? அப்புறம் காஞ்சு தானே ஆகணும்.
அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறதுனால வெயிட் ஏறி.
இப்படியும் சொல்லலாம். ஆ இப்படியும் சொல்லி தான் மக்களை சரி பொண்டாட்டிமார்களை வந்து ஏமாத்துறாங்கன்னு நினைக்கிறேன். ஆ அந்த மனுஷன் வெயிட்லாம் போடலைங்க.
ம் அவர் வெயிட்டாக தான் இருப்பார் எப்போதுமே.
ஆமாம், வெயிட்டு இது ஒரு வெயிட்டு.
ம்
நீங்கள் எங்கே எவ்வளோங்க இருந்தீங்க கல்யாணத்தப்ப?
எண்பத்தி மூணு
எண்பத்தி மூணு. இப்போ
எண்பத்தெட்டு.
எண்பத்தி எட்டு. இது ஒரு வெயிட்டா? இந்த அளவுக்கு கூட அப்போ வெயிட்டு கூடலைன்னா, ஒரு அஞ்சு கிலோ கூட கூடலைன்னா அப்போ நான் என்ன பார்த்துக்கிட்டேங்கிறதுக்கு அர்த்தம் அர்த்தமே இல்லாமல் போயிடுச்சே.
ம்
என் பிள்ளைய காஞ்சு கருவாடா வத்த குரங்கா வச்சிருக்கா அப்படின்னு மாமியார் மார்களெல்லாம் திட்ட மாட்டாங்களா? நம்ம ஏதோ சோறு போடாதது மாதிரி. அந்த மனுஷன் ஜிம்மு ஷட்டிலு அது இதுன்னு போய் உடம்ப மெயின்டைன் பண்ணுறாரு. நம்ம இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த வீட்டுக்குள்ளேயே கிடந்துக்கிட்டு சோறாக்க குழம்பு வைக்க பிள்ளைங்களை பார்த்துக்கிற, அதுங்க வச்ச மிச்சம் மீதத்தெல்லாம் தின்னுப்ட்டு வீணாக போகுது வீணாக போகுதுன்னு திங்கிறதுல ஏறுற வெயிட்டு தான் இதெல்லாம், வேற ஒன்றும் கிடையாது.
வீணாக போகிறத திங்கன்னா வீணாக போயிருமே வீணாக போயிருமே தின்னு தின்னு உடம்பு வீணாக போயிடுது.
ஆ உண்மைதான். வீணாக போகுது வீணாக போகுதுன்னு தின்னு தின்னு நம்ம உடம்ப நம்ம வீணாக்கிக்கிறோம். ஆனால் என்ன சொல்லுவாங்க, கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு கொண்டுட்டு வர்றதை வீணாக்குறா அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்குமே கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் இப்போதான் அது புரியுது, வீணாக போனாலும் பரவாயில்ல, திரும்ப அதை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் கொடுக்கறதுக்கு ஒழுங்கானதாக சாப்பிட்டுட்டு போயிடலாம், தேவையில்லாததை எடுத்து திங்க வேணான்னு உண்மையிலே இப்போ தோணுது. முன்னாடிலாம் அப்படிதான், தம்பி வச்ச மீசம் பாப்பா வச்ச மீசம் எல்லாத்தையும் எடுத்து சாப்பிடுவேன். மிச்சம் மீதத்தெல்லாம் எடுத்து தின்னுட்டு தான் இப்படி தொண்ணூறு நூறுன்னு ஏறி போய் கிடக்குது. ஆனால் கண்டிப்பாக இந்த நைன்டி நைனை நான் பிரேக் பண்ணி காட்டுவேன். இந்த கோபுரம் அழகாக இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல, ரொம்ப அழகாக இருக்குது இந்த கோபுரம். பால்காரெல்லாம் வந்துட்டாங்க காலையில். மணி இப்போ தான் ஒரு ஆறு மணி ஆகுது, ஆறு மணி இருக்குமா? ஐயோ உண்மையிலே இந்த கோபுர கலசம், அந்த தென்னை மரத்துக்கு இடையில அந்த கோபுர கலசம், இந்த பழைய வீடு, இது அக்ரஹாரங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்க, நான் எப்படி வெயிட் லாஸ் பண்ணுறேங்கிறத உங்களுக்கு நான் நேற்று எப்படி லைவ் ரிசல்ட்டாக கொடுத்தேனோ அதே மாதிரி ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் எனக்கு எவ்வளோ வெயிட் லாஸ் ஆகுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோவில் கொடுத்துட்டே இருக்கேன். ஓகே, பேசிகிட்டே இருந்தால் வாக்கிங் போக முடியாது. நான் வாக்கிங் போயிட்டு வந்துட்டு பேசுகிறேன்.
நேற்று ஒரு சிஸ்டர் இந்த மாதிரி வெயிட் லாஸ் வீடியோ கமெண்டில் சொல்லியிருந்தாங்க. சிஸ்டர் நான் வந்து டயட் மட்டும்தான் ஃபாலோ பண்ணேன், வாக்கிங் எக்ஸசைஸ் எதுவுமே போ போகலை. ஆனால் எனக்கு வந்து ஃபோர்டீன் கேஜி வந்து வெயிட் லாஸ் ஆகிருக்கு. நான் டயட் மட்டும்தான் ஃபாலோ பண்ணினேன். ஆனால் இப்போ எனக்கு ஒரு பத்து கிலோ இன்னும் குறைக்கணும், ஆனால் எனக்கு வந்து வெயிட்டு குறையவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சிஸ்டர் நீங்கள் டயட்டில் மட்டும் இருந்து ஒர்க் அவுட் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும், கண்டிப்பாக எயிட்டி பர்சன்டேஜ் வெயிட் லாஸ் ஆகும். ஆனால் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணாத நேரத்தில் உங்களோட ஸ்கின் எல்லாமே தொய்வு கொடுத்து வயசான லுக்கு கொடுத்துரும். கண்டிப்பாக நீங்கள் ஒர்க் அவுட்டும் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸ்கின் வந்து நல்லா டைட்டனிங் பண்ணி கொடுக்கும், பார்க்குறதுக்கும் வந்து நீங்கள் லுக்காக இருப்பீங்க. ஏன்னா வெயிட் லாஸ் பண்ணிவிட்டு என்னடா உடம்பு இவ்வளோ இழைச்சி போய் என்னவோ மாதிரி இருக்க அப்படிங்கிறத மாதிரி கேட்பாங்கல்ல. அதுக்கு எல்லாமே ரீசன் என்னன்னா நம்ம வெயிட் லாஸ் பண்ணிடுவோம், ஆனால் நம்ம தோல் எல்லாம் ஒரு மாதிரி சுருக்கம் விழுந்து அங்கங்கே தளர்வு விழுந்து மார்பகங்கள் எல்லாருமே லூஸ் ஆகிடும். ஏன்னா எல்லா பகுதியுமே வந்துட்டு நம்மளுக்கு வந்து வெயிட் லாஸில் வந்து குறைய தான் செய்யும். அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு வந்து ஒரு வயசான லுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துரும். அதனால நீங்கள் மேக்ஸிமம் என்ன பண்ணுறீங்கன்னா வெயிட் லாஸில் இருக்கும்போது டயட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், சைட் பை சைடு வந்து ஒர்க் அவுட் பண்ணுங்கள், வாக்கிங் ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி வந்து கொஞ்சம் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஸ்கின் வந்து டைட்டனிங் பண்ணி கொடுக்கும். இல்லைன்னா வெயிட் லாஸ் ஆகும், ஆனால் உடம்பு வந்து தொய்வு விழுந்து ஒரு மாதிரி நம்ம லுக்கே மாறிடும். அதுக்காக தான் சொல்கிறேன், இனிமேல் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க.
நம்ம எக்ஸசைஸ்க்கு half an hour one hour ஒதுக்கலைன்னா ஹாஸ்பிட்டலில் போய் வருஷம் டே கணக்கில் உட்காந்துருக்கணும்.
ஆ ஆ ஆ கண்டிப்பாக.
ஆனால் நான் எப்படியா இருந்தாலும் டே கணக்கில் உட்காந்தான்.
ஏன்? ஏன்னா நீங்கள் மெடிக்கல் ரெப்பு.
ஏன்னா
ஐயோ ஐயோ அம்மாடி டாமி அங்கிட்டு போயிரு. ம் அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம நம்மளுக்காக நம்மளோட வாழ்நாளில் நம்மளோட நான்
நம்ம உடம்புக்காண்டி நம்ம வந்து ஒரு half an hour one hour ஒதுக்கலைன்னா டே ஃபுல்லாக போய் ஹாஸ்பிட்டல் தான் உட்காந்துருக்கணும்.
ஆ ம் ஹாஸ்பிட்டலில் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி வரும். ஆனால் மனுஷன் வந்து ஒதுக்குனாலும் ஒதுக்கலைனாலும் ஹாஸ்பிட்டலில் தான் போய் உட்காந்துருக்கணும். அது ஏன் அப்படி என்றால் தலைவர் மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ். ஆமாம், அதனால டெய்லியும் ஹாஸ்பிட்டல் போய் தான் ஆகணும், டாக்டரை பார்த்து தான் ஆகணும், நர்ஸ்.
நர்ஸை பார்த்தா
ஆ பாத்தியல்ல, அப்பாயின்மெண்ட்டு அப்பாயின்மெண்ட் டாக்டருக்கு வாங்குறீங்களா இல்லை நர்ஸுக்கு வாங்குறீங்களா?
டாக்டர் அப்பாயின்மெண்ட் வாங்கணும். ஃபஸ்ட்டு நர்ஸுக்கு டாக்டருக்கு.
பார்த்துக்கங்க மக்களே, மெடிக்கல் ரெப் யாராவது இருந்தால் நம்பாதீங்க. இந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு திரியிறாப்புல ஊருக்குள்ள. ஐயோ ஐயோ. இப்போ நம்ம வாக்கிங் அந்த இடம்னு பார்த்தீங்கன்னா நான் எங்கே இருந்து வந்திருக்கேன்னா அந்த லாஸ்ட்ல இருந்து வந்திருக்கேன். அப்படியே காட்டுறேன் பாருங்க, அப்படியே லாஸ்ட்டு. ஆமாம் ஆமாம், ஷேக் ஆகுது. இன்னும் லாஸ்ட்டு போகணும்.
அந்த லாஸ்ட்டு அந்த லாஸ்ட்ல இருந்து அப்படியே வந்திருக்கேன், இங்கே வர வந்திருக்கேன். அங்கே இன்னும் மூளைக்கு போகணும். அதுக்கப்புறம் வந்து இந்த லாஸ்ட்டு போயிடுச்சிங்களா. இதே மாதிரி இந்த கோவில் வந்து கிட்டத்தட்ட நாலு பக்கமும் இதே அளவில் தான் வந்து நீளம் இருக்கும். இவ்வளோ அடி நீளத்தையும் வந்து சுற்றிட்டு இருக்கோம். நல்லா இருக்கும், போகிறதே தெரியாது, சூப்பராக இருக்கும். இந்த பாருங்களேன் கோவில் கோபுரம். நான் அந்த கோவிலை பார்த்துட்டு இந்த கோபுரத்தை பார்த்துட்டு இப்படி சாமி கும்பிட்டுட்டே போகிறதுனால பெருசாக ஒன்றும் வாக்கிங் போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து வராது. பிரகாரம் சுற்றுறோம் அப்படிங்கிறது மாதிரி தான் இருக்கும். நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கோவில் பிரகாரத்தை கூட சுற்றலாம். நம்மளுக்கு புண்ணியமும் கிடைச்சது மாதிரி ஆயிடுது, அதே நேரத்தில் வாக்கிங் போனது மாதிரியே ஆயிடுது. இது தெப்பக்குளம்.
வாக்கிங் எப்போ?
இல்லை இல்லை சரி போகிறோம், அப்படியே மக்களுக்கும் காமிச்சிட்டு போயிடலாம். நிறைய பேருக்கு திருச்சி ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி கோவில் தெரியாது, அவங்க வீடியோலையாவது பார்த்துக்கட்டும், அதுக்கான புண்ணியம் அவங்களுக்கு வீடியோவில் கிடைக்கும்ல. பார்த்தீங்களா அந்த கோபுரத்தோட நிழல் அழகாக தண்ணியில் தெரியுது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது கோவில். தெப்பக்குளம் இது. அது கோபுரம், தெப்பக்குளத்தோட கோபுரம். அந்த தெப்பக்குளத்தோட கோபுரம் வந்து அழகாக அந்த தண்ணி நிழல்ல நிதானமாக தெரியுது பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குல்ல, சூப்பராக இருக்கு. அப்பா நல்லா வேர்த்திருக்குங்க, சூப்பராக வேர்த்திருக்கு.
நான் பாட்டுக்கு சந்தோஷமாக காலைல விளாட போயிருப்பேன்.
ஆ
உன்னோட வாக்கிங் வந்து எனக்கு அரை மணி நேரம் நிம்மதி போயிடுச்சு. பத்து ரூபா.
அரை மணி நேரம் நிம்மதி போயிடுச்சா?
ம் செட்டில் விளாட்ல இல்லை ஹாஃப் அன் ஹவர்.
இல்லை புரியல எனக்கு.
இப்போ என்ன ஹாஃப் அன் ஹவரில் முடிஞ்சிடும்.
அவங்க விஷயத்தில் அவங்க கரெக்டாக தாங்க இருக்காங்க. நீங்கள் பாருங்கள், மனுஷன் ஷட்டில் விளையாட கிளம்பிட்டாரு. என் கூட வாக்கிங் வந்துட்டு என் கரெக்டாக ஆஃப் அன் ஹவர் வாக்கிங் போயிருக்கோம். ஆஃப் அன் ஹவர் வாக்கிங் போயிட்டு அடுத்து ஷட்டில் விளையாட கிளம்பியாச்சு. நம்ம இனி விளையாட போக முடியுமா? நம்ம இனி வந்து இதுக்கு போகணும், சமைக்க போகணும். நல்லா வேர்த்துருக்குங்க, அப்பா சூப்பராக வேர்த்துருக்கு. இதோடு அப்படியே போயிட்டு மூஞ்சியை கை காலை கழுவிட்டு சமைக்க ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷலுங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். அப்பா நல்லா வேர்த்து கொட்டியிருக்கு.
க்ரீன் டீ வாக்கிங் போயிட்டு வந்த உடனே க்ரீன் டீ ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்துப்பேங்க. நீங்கள் க்ரீன் டீ தான் எடுத்துக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. உங்களுக்கு க்ரீன் டீ ஃப்ளேவர் பிடிக்கல அப்படின்னா நார்மல் ஹாட் வாட்டரை கொஞ்சம் வார்மாக கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க வாக்கிங் போயிட்டு வந்த உடனே தைராய்டு டேப்லெட் போட்டுட்டு வாக்கிங் போயிட்டு வந்த உடனே ஒரு டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி மினிட்ஸ் கழித்து நீங்கள் வந்துட்டு மல்லி இருக்குல்ல, வர மல்லி, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற மல்லி இருக்குல்ல, அதை கொதிக்க வச்சு கூட நீங்கள் ஒரு கப் அளவுக்கு குடிக்கலாம். அதுவுமே நல்ல எஃபெக்ட் கிடைக்கும் தைராய்டு ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு. தைராய்டு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறவங்க க்ரீன் டீ எடுத்துக்கலாம், இல்லை வார்ம் வாட்டர் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒன்று, ஜீரா வாட்டரு, உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குதோ அதை வந்து கொஞ்சம் வார்மாக எடுத்துக்கோங்க. அல்சர் பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, எனக்கு வயிறு எரிச்சல் இருக்கும், காலையில் வெறும் வயிற்றுல என்னால் வார்ம் வாட்டர் குடிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க, நீங்கள் வந்துட்டு காலையில் எழுந்த உடனே ஒரு அரை லிட்டர் அளவுக்கு வெறும் வயிற்றுல தண்ணி, பச்சை தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு ஏதாவது ஒர்க் அவுட் பண்ணிட்டு ஏதாவது ஒன்று உங்களோட ஆக்டிவிட்டி முடிஞ்சதுக்கப்புறம் வார்ம் வாட்டரோ ஜீரா வாட்டரோ இல்லை க்ரீன் டீயோ குடிங்க. க்ரீன் டீயில் வந்துட்டு லெமன் ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு. ஊற வச்சிருக்கேன், இனிமேல் தான் போய் சமைக்கணும். காலையில் இந்த பசங்களுக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி கொடுக்கறது, மதியத்துக்குள்ள என்ன லஞ்ச் பண்ணி கொடுக்கறதுங்கிறத நினைச்சாலே தலை சுத்துதுங்க. என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா ஒரு நாள் கொடுத்ததை மறுநாள் கொடுத்தா நேத்தும் இதை தான்மா கொடுத்தா இன்னைக்கும் இதையே கொடுக்குறேன்னு சொல்லி சண்டைக்கு வராங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கறதுக்கு நம்ம என்ன செஃப்பா? ஏதோ நம்மளால முடிஞ்சது காரக்குழம்பு, வத்த குழம்பு, சாம்பார், ரசம்னு சொல்லி செஞ்சு கொடுத்தா மிஞ்சி மிஞ்சி போனால் வெரைட்டி ரைஸ் செய்வேன், தக்காளி சாதம், புளி சாதம். வேற என்ன பண்ணுறது? இதுக்கு மேலேயும் வெரைட்டியாக வேணும்னா என்னதான் பண்ணுறதுன்னு தெரில. டெய்லியும் பீஸா பர்கருக்கு எங்கே போக முடியும்? லெமன் டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு தாங்க சாப்பிடுவேன். அதுக்கு இடையில எதுவும் சாப்பிட மாட்டேன். டீ காஃபி குடிக்கணும்னு தோணுச்சுன்னா சக்கரை இல்லாமல் குடிச்சுப்பேன். இந்த டீ வந்து மாமாக்காக தான் போட்டுட்ருக்கேன். மாமா வந்த உடனே கொஞ்சம் டீ கேட்பாங்க, அதனால அவருக்கு டீ போட்டுட்ருக்கேன். அப்புறம் வந்து முட்டை வேக வச்சுட்ருக்கேன். இன்றைக்கி வந்து வெஜிடபிள் ரைஸ் செய்யலான்னு தான் ஒரு பிளானு. சரி முட்டையை வேக வச்சுருவோம், மதியத்துக்கு கொஞ்சம் வெளியில் போக வேண்டியது இருக்குது, அதுக்குள்ளே இந்த வேலையை முடிச்சிடலான்னு இன்றைக்கி இந்த வேலையை முடிச்சாச்சு. இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்னென்னா சுட சுட இடியாப்பம், தேங்காய் பால். இடியாப்பம்
இடியாப்பம்.
தேங்காய் பால், இடியாப்பம்,
இடியாப்பம் பிளேட் எடுமா. தள்ளு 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 தள்ளு, டைம் ஆச்சு டைம் ஆச்சு.
இடியாப்பம், தேங்காய் பால்,
இடியாப்பம்.
தேங்காய் பால், இடியாப்பம், தேங்காய் பால்.
இடியாப்பம், தேங்காய் பால். அம்மா உனக்கு ரெண்டு வைக்கிட்டா பட்டு?
ஆ அம்மா, சக்கரை போடு.
சக்கரை போட்டு பால்லே கலக்கிட்டேன்.
சக்கரை சக்கரை. நான் பரவாயில்ல, சக்கரை போடு.
என்ன அப்படியே உள்ள போயிடுச்சு.
சக்கரை போட்டிருக்கேம்மா, இருக்கு.
பரவாயில்ல போடு.
பரவாயில்ல போடா.
நல்லா தான் போட்டிருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்குது. அம்மாச்சி கொடுத்த மாவு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு.
ஃபினிஷா.
ஐயா அம்மாச்சி கொடுத்தம்மா பாப்பா, நான் இன்னும்
ஆ
ம், அவன் வீட்டில் அரைச்ச மாவு.
கொஞ்சம் போடுறேன்.
காலி கூட
அம்மாச்சி தான் பர்த்டேக்கு வருமேடா. அப்புறம் என்ன?
வந்துருவான்.
ஓகே, சாப்பிடு பட்டு, சாப்பிடு.
அம்மாச்சி அம்மா
எப்படிம்மா இருக்கு?
சூப்பரா.
சூப்பராக இருக்கா? மாவு தீரப்போகுது. அம்மாச்சி அடுத்து மாவு கொண்டு வர சொல்லணும்.
ம்
பால் கொழுக்கட்டை போடணும். இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது. அந்த மாவில் பால் கொழுக்கட்டை ஒரு நாள் போடுவோம். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பால் பாயாசம் வாங்கித்தா. நேற்று எதுக்கு சாதி அம்மா நேற்று எதுக்கு என்னை விட்டுட்டு பாயாசம் தின்ன?
ம், நான் எப்படி பாயசம் செஞ்சேன்?
சாதிக்கு மட்டும் பாயாசம் கொடுத்த
சாவிக்கு அது கதை இல்லைடா.
அதெல்லாம் முடியாது. இன்னைக்கு எனக்கு பாயாசம் வாங்கிடுவா.
எங்கள் கார்ட்டூன் சேனலில் சாவின்னு சொல்லிட்டு சாவித்ரி அவள் வந்துட்டு பாயசம் பண்ணி கொண்டுட்டு வருவா. உடனே அதை பார்த்ததுலேருந்து பாயசம். சரி, இன்னைக்கு இடியப்பம் சாப்பிடுங்க, நாளைக்கு பாயசம் பண்ணுறேன் அம்மா. அண்ணன் பர்த்டேக்கு பாயசம் பண்ணுறேன். ம்,
அதான் நான் நம்புற மாதிரியா இருக்கு.
ஏ கண்டிப்பாக பண்ணுறேன்டி. ஃப்ரைடே அண்ணனுக்கு பர்த்டே வருதுல்ல, அதில் பாயசம் பண்ணி இன்றைக்கி அசத்திடலாம் அண்ணனை.
ம்
ஓகே, நிறைய சர்ப்ரைஸ், குட்டி குட்டியாக சர்ப்ரைஸ் பண்ணலாம். பாயசம் அண்ணனுக்கு பிடிக்கும்ல. நல்லா சாஃப்டாக இருக்குங்க இடியப்பம். ஊர்லேருந்து கொண்டு வந்த மாவு தீரப்போகுது கொஞ்சம்தான்.
எம்மாடி எவ்வளோ? ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு வச்சிருக்க.
அப்புறம் அப்பாவுக்கு அப்பாவுக்கு நீங்கள் சாப்பிடுங்க. அண்ணன் என்ன சாப்பிடல, அண்ணன் சாப்பிடட்டும். காலையில் இடியப்பம் புழிஞ்சதுனால மதியத்துக்கு பெருசாக ஒன்றும் கூட்டு பொரியல்னு எதுவும் செய்யலை. காய்கறிகள் எல்லாம் போட்டு அப்படியே வெஜிடபிள் ரைஸாக தாளித்து விட்டுட்டேன். கேரட்டு பீன்ஸ் இதெல்லாம் போட்டு அப்படியே வெஜிடபிள் ரைஸாக தாளித்து விட்டு ஆளுக்கு ஒரு ஒரு முட்டை வச்சுக்கிட்டோம். அப்புறம் வந்துட்டு ஆனியன் ரைத்தா வச்சுருந்தேன். இதுதான் வந்து லஞ்ச் மெனு. காலையிலே செஞ்சிருவேங்க. ஏன்னா நான் கார்ட்டூன் சேனல் வச்சுருக்கேன், வீடியோ எடுக்கணுங்கிறதுனால காலையிலேயே இந்த மாதிரி லஞ்ச் வேலை எல்லாமே முடிச்சிருவேன். தம்பிக்கும் இன்றைக்கி கொஞ்சம் ட்ரெஸ் எடுக்க போகணும். ஃப்ரைடே அவனுக்கு பர்த்டேங்கிறதுனால ட்ரெஸ் எடுக்க போகிற வேலை இருக்குது. டவுனுக்கு போயிட்டு வந்தாலே கொஞ்சம் டயர்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து செஞ்சு சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்குங்கிறதுனால இன்றைக்கி காலையிலேயே சாதம் வச்சுட்டேன். மார்னிங் வந்துட்டு இடியப்பம் சாப்பிட்டுக்கிட்டாச்சு. நான் சாப்பிட்லங்க இன்றைக்கி காலையில். எனக்கு வந்து இளநி வாங்கிட்டு வாங்க, ஓவர் ஹீட்டாக இருக்குது அப்படின்னு மாமா கிட்ட சொல்லியிருந்தேன். மனுஷன் இளநி வாங்கிட்டு வருவாருன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறாருன்னு தெரியல. இளநி வாங்கிட்டு வந்துட்டா இளநியை சாப்பிட்டுட்டு இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுக்கணும். ரைஸ் எடுத்துக்க கூடாது, அதே நேரத்தில் இதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கேன். ஏன்னா மொத்தமாக வந்து பாலில் சக்கரை போட்டுட்டேன் ஏதோ ஒரு ஞாபகத்தில். அதனால் சக்கரை போட்டு சாப்பிட மாட்டேன். எனக்கும் இன்றைக்கி என்னென்னு தெரில, இடியப்பம் சாப்பிடணும்னு தோணலை. சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். தம்பிக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து விடணும், பாப்பாவுக்கு வந்து லஞ்சு கொடுத்து விடணும். இன்றைக்கி பப்பாளியும் கொஞ்சம் நட்ஸும் மட்டும் பாப்பாவுக்கு கொடுத்து விடலான்னு பார்த்துட்ருக்கேன். என் பசங்களுக்கு நட்ஸை பார்த்தாலே ஏதோ பாய்சனை பார்க்குறது மாதிரி ரொம்ப பயந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஐயோ நட்ஸா இன்றைக்கி எனக்கு வேணாம் அப்படிங்கிறது மாதிரி ஸ்நாக்ஸையே கூட அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதனால் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்க்கு ஏதாவது கொஞ்சமாக வச்சுட்டு ரெண்டு மூணு நட்ஸு மேலாகல வச்சு விட்டுட்டோன்னா ஏதோ பசங்க கூட சேர்ந்து ஒன்று ரெண்டாவது உள்ளே போகும். அதனால் டெய்லியுமே வந்து ஒன்று ரெண்டு நட்ஸு கொடுப்பேன்.
பாப்பாவுக்கு மட்டும்தான் லஞ்சு, தம்பிக்கு இல்லைன்னு சொன்னேன்ல, அதனால அவளுக்கு மட்டும்தான் டிஃபன் கட்டிகிட்ருக்கேன். நாங்கள் வெஜ் வீட்டுக்கு செஞ்ச வெஜிடபிள் ரைஸும் அப்புறம் ஆனியன் ரைத்தா
போதுமாடா?
போ, இதுவே போதும்.
கொஞ்சம் வச்சு விட்டு இது பப்பாளி நட்ஸ் இதெல்லாம் வச்சு இன்றைக்கி லஞ்சை பாப்பாவுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. பசங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு கொடுத்து விட்டுட்டு மீதம் வந்து ஒரு நாலஞ்சு பீஸ் வந்து பப்பாளி இருக்குது. அப்புறம் மாமா வந்து இளநீ வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த இளநீ வந்து இருக்குது. இதுதான் இன்றைக்கி காலையில் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட். மேக்ஸிமம் காலையில் ஏதாவது ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக ஏதாவது ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. ஆனால் ஹெவியான ஃப்ரூட்ஸாக இனிப்பு அதிகமுள்ள ஃப்ரூட்ஸ் எடுத்துக்காதீங்க. வாழைப்பழம், பலாப்பழம், மாம்பழம் அந்த மாதிரி எடுத்துக்காமல் இந்த மாதிரி கொய்யாப்பழம், பப்பாளி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ்க்குமே ஹெல்ப் பண்ணும். அப்புறம் இளநீ நல்ல ஒரு பெரிய கிளாஸ் நிறைய ஒரு இளநீ ஃபுல்லாக வருங்க. கவரில் கேட்டாலும் இந்த மாதிரி கட்டி கொடுப்பாங்க. அதோட அந்த இளநியோடு சேர்த்து அந்த வழுக்கெல்லாம் இருக்கும்ல, அதையும் சேர்த்து தான் சாப்பிடுவேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு கிளாஸ் இளநியும் நாலஞ்சு பீஸ் பப்பாளி, இதுவே வந்து வயிறு ஃபில்லிங்காக இருந்தது. தம்பிக்கு ட்ரெஸ் எடுக்க போகணும்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு தான் கிளம்பிட்டுருக்கோம். காலையில் வெறும் இளநியும் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டுட்டு போனதுனால மத்தியானம் வந்த உடனே பயங்கர பசி, வயிறெல்லாம் கபகபன்னு இருந்துச்சு. இன்றைக்கி தம்பிக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறேன்னு சொன்னேன்ல, என்ன ட்ரெஸ் எடுத்தேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் காட்டுறேன். கொஞ்சமாக சாதம் வச்சுக்கிட்டேங்க. வெஜிடபிள்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா நம்ம வந்து சாதம் கொஞ்சமாகவும் வெஜிடபிள்ஸ் நிறையாவும் வச்சுப்போம். இன்றைக்கி வெஜிடபிள்ஸ் இல்லை அப்படிங்கிறதுனால நான் வந்து ரெண்டு எக் எடுத்துக்கிட்டேங்க. ஆனியன் ரைத்தா கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுதான் மதியத்துக்கு என்னோட சாப்பாடு. நல்ல ஃபில்லிங்காக இருக்குங்க, நல்லா தாராள ஃபில்லிங்காக இருக்கும். எல்லோ சேர்த்து சாப்பிடுவீங்களா அப்படின்னா ஒரு எக்குக்கு வந்து எல்லோ சாப்பிடுவேன், ஒரு எக்குக்கு வந்து ஒயிட்டு மட்டும் தான் சாப்பிடுவேன். எல்லோவை அவாய்ட் பண்ணிடுவேன். பயங்கர பசி, அதனால தான் பேசக்கூட முடியல. கபகபன்னு நான் பாட்டுக்கு அள்ளி உள்ளே போட்டுட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம மாமா வித் அன்னக்கிளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் சேவ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்து பதினஞ்சு நாளில் நான் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு லைவாகவே நான் வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன மாதிரி அதிகமாக ஓவர் வெயிட் உள்ளவங்களுக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.